அனைவருக்கும் வணக்கம். காரைக்குடியிலிருந்து கார்த்திகேயினி. திருநெல்வேலிமற்றும்தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும் அரசு சேமிப்பு கிடங்கு வழியாக வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படுவதற்காக அரிசி பைகள் தயார் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆசா அஜித் அவர்கள் எங்களுடைய மகளிர் திட்ட இயக்குனர் அவர்களுக்கு கொடுத்த தகவலின்படி வெள்ள நிவாரண நிதி தயார் செய்யும் ஒன்றிய மற்றும் ஊராட்சி சேமிப்பு கிடங்கு அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை தினக்கூலி அடிப்படையில் பணியமர்த்த வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் காரைக்குடி சேமிப்பு கிடங்கு எங்களுடைய சங்கராபுரம் ஊராட்சிக்கு உட்பட்டு அமைந்துள்ளது. ஆகையால் சாக்கோட்டை ஒன்றியம் சங்கராபுரம் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இரண்டு நாட்களில் எழுபது பேர் கொண்ட குழு மக்கள் பதினைந்தாயிரம் அரிசி பைகள் தயார் செய்தோம். இது போன்ற வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய எங்களுடைய சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எழுபது பேர் கொண்ட குழுவை என்னுடைய மேற்பார்வையில் மக்களை ஒருங்கிணைத்து இந்த இரண்டு நாட்களில் பதினைந்தாயிரம் பயிர்களை தயார் செய்துள்ளோம். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். நேரில் சென்று எங்களால் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த வேலையை செய்ததில் எங்களுக்கு மிகவும் மன நிறைவு. இது எங்களுடைய பஞ்சாயத்தில் அமைந்து எங்களுக்கு அந்த வாய்ப்பை கிடைத்தது நாங்கள் மிகவும் பெருமையாக நினைக்கின்றோம். இது கிடைக்கப்பெறும் குடும்பங்கள் இது மாதிரியான மற்ற எந்த பேரிடர்களிலும் எந்த துன்பமும் இல்லாமல் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்பதையே நினைத்து நாங்கள் இந்த பைகளை தயார் செய்தோம். காலை முதல் மாலை வரை ஒரே மாதிரியான வேகத்தோடு பணியாற்றிய எங்களுடைய சங்கராபுரம் ஊராட்சி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் எங்களுடைய சிவகங்கை மாவட்ட மகளிர் திட்ட இயக்குனர் அவர்கள் மற்றும் உதவி திட்ட இயக்குனர் அவர்கள் மற்றும் சாக்கோட்டை ஒன்றிய வட்டார மேலாளர் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்ததற்கு மிக்க நன்றி.